ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா காலம் வந்து பொன் போன்றது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, யாரை பார்த்தாலும் இந்த காலத்தை வீணடிக்கிறவங்க கொஞ்சம் நிறைய பேராக தான் இருக்கிறாங்க. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம கண்ணான அந்த நேரத்தை வீணடிக்காமல் இப்படி வாழ்ந்து பாருங்க, நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. நீங்களா இது அப்படின்னு யோசிக்க அளவு வர இந்த காலத்தை நம்ம வீணடிக்காமல் புரோஜனம் உள்ளதாக மாற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் பல பல அதிசயங்கள் நடக்கும். வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ காலத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்த நிரப்புறது சோசியல் மீடியா. இப்போ நம்மளுக்கு ஏதாவது கொஞ்சம் நேரம் டைம் கிடைக்குன்னு வைங்களேன், நம்ம எடுத்து என்ன பண்ணுவோம், மொபைல் எடுப்போம். மொபைல் எடுத்து ஏதாவது ஒரு வீடியோ பார்க்கலாம் டைம் பாஸுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ மட்டும் நம்ம பார்ப்போம். ஆனால் தன்னறியாமல் என்ன ஆயிடுது அப்படின்னா நம்ம கைகள் வந்து அடுத்த ரோல் பண்ணி ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி என்ன பண்ணிடுவோம், அடுத்த வீடியோ பார்ப்போம், அதுக்கு அடுத்தல அடுத்த வீடியோ பார்ப்போம். அப்படி நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா காலையில் மொபைல் எடுத்தோன்னா டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. அதில் ஏதாவது ஒரு பிரயோஜனம் உள்ள வீடியோ பார்த்தா ஓகே, பிரயோஜனம் உள்ள வீடியோவை பார்க்காம நம்ம ஏதோ பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே என்ன ஆகுதுன்னா நம்ம காலங்கள் வீணடிக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு வேலை நம்மளுக்கு இருக்குது, ஒரு ஒர்க் இருக்குன்னா அதுக்கு நம்ம உடனே அந்த ஒர்க்கை செய்யணும். இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒத்தி வைக்கும்போது, தள்ளி போ விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒர்க்கு வந்து நம்மளால் செய்ய முடியாமல் ஆயிடுது. இது நம்ம முன்னேற்றத்தை தடுக்குது. அதனால உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேலை செய்ய வேண்டிய நிலைமையில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதை உடனே செய்திருங்க, தள்ளி மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம தள்ளி போடும்போது அந்த ஒர்க்கு செய்ய முடியாமல் ஆயிடுது. அதே போல் இப்போது நம்ம வந்து தொலைக்காட்சி பெட்டி, அடுத்தது தொலைக்காட்சி போய் இருந்து எல்லாரும் என்ன பண்ணுவோம், டிவி பார்ப்போம். அப்போது டிவி பார்க்கும்போது அந்த சீரியல் பார்க்குறது, ஃபிலிம் பார்க்குறது ஓகே, ஒரு நாள் இல்லைன்னா ஓகே. இது என்னென்னா வழக்கமாகவே அதே டைமில் போய் நம்ம சீரியல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, ஃபிலிம் பார்க்குறது இப்படிலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம வாழ்க்கை ஏதாவது ஒரு முன்னேற்றத்துக்குள்ளே வருவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிரும், அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால இந்த டிவி பார்க்குறது, சீரியல் பார்க்குறது இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம கடமையில், அதாவது நமக்கு என்ன ஒர்க் இருக்குது, நம்ம கோலை அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும், நம்ம முன்னேறணும். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதை தான் நம்ம எடுக்கணுமே தவிர இப்படி காலத்தை நம்ம வீணடிக்கும் போது நம்ம வாழ்க்கை தரம் முன்னேறவே முன்னேறாது. நிறைய பேர் பாருங்க, வாழ்க்கையில் வளர்ந்த நிலைமையில இருக்கிறவங்க ஒரு மைண்டு கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகுன உடனே நான் மைண்டு ரிலாக்ஸுக்காக நான் சோசியல் மீடியா பார்க்கல, இன்ஸ்டாகிராம் பார்க்குறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். பல பல தொழிலதிபர்கள் நம்ம மைண்டு ரிலாக்ஸுக்கு அதை சூஸ் பண்ணுறது இல்லைங்க. கொஞ்சம் உங்களுக்கு மைண்டு கஷ்டமாக இருந்துன்னா, ஏன்னா வாழ்க்கையில் மனிதனுக்கு துன்பங்கிறது வரத்தான் செய்யும். யாருமே துன்பம் இல்லாத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்தில் இல்லை. அதனால துன்பம் வந்த உடனே ஒரு இடத்துல முடங்கி போய் இருக்கக்கூடாது. இன்னொன்று, நம்ம நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நம்ம ஃபேமிலிக்கிடையில உங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் அவுட் பண்ணுங்க. இல்லைன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ஏதாவது ஒரு ஆன்மீக லெவலில் உங்கள் மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்படி மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணும்போது நம்ம பாடி கண்டிஷனும் ரொம்பவே நல்லாவே இருக்கும். அதே போல் சிலவங்க தூங்காமல் இருந்து மொபைல் நோண்டிகிட்டு இருப்பாங்க, மொபைலில் ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி பார்க்குறதுனால நம்மளுக்கு காலமும் வேஸ்ட் ஆகுது, டைமும் வேஸ்ட் ஆகுது. கூடவே என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உடம்பும் பாதிக்கப்படுது. உடம்புல பல பல வியாதிகள் வர்றது வந்து தூக்கம் இல்லாததுனால நல்லா வியாதிகள் வருது. தூக்கம் மனுஷனுக்கு முக்கியம். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், தூங்குறதுனால நமக்கு வந்து காலங்கள் வந்து வேஸ்ட் ஆகுதே, டைம் வேஸ்ட் ஆகுதே. ஒரு மனிதனுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது தூக்கங்கள் முக்கியம். அதனால நம்ம ஆறு மணி நேரம் கம்பல்சரி நம்ம தூங்கணும். இன்னொன்று என்னென்னா, எக்ஸசைஸ் பண்ணுங்க. உடம்புல வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது பல வியாதிகள் வராமல் நம்ம தடுக்கலாம். இதெல்லாம் முக்கியமான ஒன்று தான். இது வந்து காலத்தை வீணாக்குறது இல்லை. அளவுக்கு அதிகமாக தூங்குவாங்க சிலவங்க, அது வந்து காலத்தை வீணாக்குவது தான். சோம்பேறியாக உட்காந்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள கடமையை உடனே உடனே செய்யாமல் அதை தள்ளி போட்டு அப்படியே இருக்கிறது. இன்னொன்று என்னென்னா, ஒரு கோல் அடையணும்னா ஒரு ஒர்க்கை செய்யணும்னா அந்த ஒர்க்கில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. இதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி, இன்னொரு ஒர்க்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி, இன்னொரு ஒர்க்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி, அப்படி இருக்கும்போது நம்ம எந்த ஒரு செயலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. ஏன்னா நம்ம முடிவில் ஒரு தெளிவே இருக்காது. முதல்ல ஒரு முடிவை எடுக்கணும்னா தெளிவாக இருந்து அந்த முடிவை கரெக்டாக எடுக்க நம்ம கற்றுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் முடிவு எடுக்கிற உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலன்னு சொல்லுவேன். அந்த முடிவை தனியாக இருந்து நீங்கள் எடுக்க கற்றுக்கணும். அதே போல் காலத்தை ஒரு நாளும் வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா காலம் போச்சுன்னா திரும்பி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். சாதிக்க துடிக்கிறவங்க கண்டிப்பாக அந்த காலத்தை வேஸ்ட் பண்ணாமல் பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த தகுதி இருக்குதோ அதை மேலவங்க இந்த காலத்தை பயன்படுத்துங்கன்னு சொல்கிறேன். அப்படி நம்ம கரெக்டான வேலை அந்த காலத்தை பயன்படுத்தும் போது, அந்த நேரத்தை கரெக்டான ஒரு நேரத்தை செலவிடும்போது, கரெக்டான பாதையில் நம்ம செலவிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் நீங்களே ஆச்சரியப்படும்படி உங்களுடைய உங்கள் கோலை வந்து அடைஞ்சிருவீங்க. தோல்விகள் வந்து நீங்கள் இப்போ யோசிக்கலாம், நான் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நான் காலத்தை வேஸ்ட் பண்ணவே இல்லை, டைமை வேஸ்ட் பண்ணவே இல்லை, ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் நான் தோத்துட்டே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி. தோல்வி ஒரு வெற்றியின் படிக்கட்டு. தோல்வியை இப்போ நிறைய சாதனையாளர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு காலத்தில் தோத்தவங்க தான், தோல்வியை பார்த்தவங்க தான். அது உடனே துவண்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை. அதுலேருந்து எழும்பி அடுத்த நிலைமைக்கு அவங்க ரன் பண்ணி மேலோங்கி வாராங்க. அதிலே முடங்கி போய் இருக்கும்போது அங்கே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. காலத்தை வீணடிக்கக்கூடிய இந்த சில சில குணநலங்களில் இருந்து, சில சில ஒவ்வொரு காரியங்களில் இருந்தும் நம்ம விலகி வரும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை தரம் மேலோங்கும். நம்ம கண்டிப்பாக அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். நம்ம முயற்சி பண்ணாமல் காலத்தை அவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு, இப்போ ஒரு இருபது வயசு இருக்குன்னு வைங்களேன், இந்த இருபது வயசில் எதுவுமே பண்ணாமல் அறுபது வயசில் போய் ட்ரை பண்ணால் முடியுமா? முடியும். ஆனால் இந்த இருபதுலேருந்து அறுபது வயசு வரை அவ்வளோ நேரத்தையும் வேஸ்ட் பண்ணினா அது எவ்வளோ கஷ்டம். அதனால் நீங்கள் இப்போ இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முடிவை உடனே செய்யுங்க. கண்டிப்பாக முடியும் உங்களால். காலத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்தந்த காரியத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விலகி வரணும். ஒன்று சோசியல் மீடியா, ரெண்டாவது வந்து இன்னொன்று என்னென்னா, என்ன பண்ணுவாங்கன்னா யாராவது வந்து பேச வருவாங்க, அவங்கக்கிட்ட ஏதாவது வம்பு கதைகள், புரோஜனமே இல்லாத கதைகள் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கும்போது அங்கே காலம் வந்து வேஸ்ட் ஆகுது. அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன, தன்னுடைய கடமைகளை பார்க்குறதுக்கே டைம் இல்லை. அடுத்தவங்களை பற்றி பேசும்போது என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனம் இல்லை. அங்கே என்ன ஆகுதுன்னா ஏதாவது மைண்டு வந்து டிப்ரெஷனுக்குள்ளே தான் ஆகுதே தவிர ரிலாக்ஸ் ஆகாது. அதனால உங்கள் கடமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் எந்த வழியில் போனால் முன்னேற முடியுமோ அந்த வழியில் போங்க. காலத்தை நேரத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் பக்குவமாக கரெக்டான ஒரு இதுக்கு நீங்கள் செலவிடும்போது நீங்களே ஆச்சரியமான ஒரு பெரிய முடிவாக, அதிசயமான ஒரு பெரிய முடிவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காணுவீங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டான பாதையில் கரெக்டான நேரத்தை கரெக்டாக செலவழிக்கும் போது உங்கள் வாழ்க்கை வெற்றியாக மாறுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஓகே, உங்களுக்கு காலத்தை வேஸ்ட் அடிக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியா அதுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியான டைமை கொடுங்க. ஸோ அதே மாதிரி டிவி பார்க்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் கோல் அடையிறதுக்கு எது முக்கியமாக இருக்கோ அதுக்கு செலவிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தில் வந்தடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.